Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாட்டுப்பொங்கல் எங்கள் அம்மா வீட்டில் சூப்பராக கொண்டாடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய கோமாதாக்கள் எல்லாமே நல்லா தண்ணி ஊற்றி வாய்க்காலில் கூட்டிகிட்டு போய் குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சு எல்லா மாடுகளுக்குமே பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய பெரிய மாட்டுக்கு எங்கள் அம்மா சூப்பராக பெயிண்ட் அடித்தாங்க. அடுத்து எங்கள் டாடி ரெண்டாவது மாட்டுக்கு போயிட்டு பெயிண்ட் அடிக்க ஆரம்பித்தாங்க. எல்லா மாடுமே ரொம்ப சாஃப்டான மாடுங்க, எந்த தொந்தரவும் பண்ணாது. இதை குழந்தைங்க கூட பிடிக்கலாம், அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான நல்லாயிருக்கும் மாடு எல்லாமே வந்துட்டு. எல்லா மாடுகளுக்கும் கொம்புகளுக்கெல்லாம் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வாங்கிட்டு வந்து சூப்பராக அடிச்சு விட்டு உடம்புக்கெல்லாம் அங்கங்கே கோடு கோடாக பூ பூவாக போட்டு விட்டாச்சு எல்லா மாட்டுக்குமே வந்து. மாடுகளுக்கெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டங்காட்டி நல்லா மாடெல்லாம் நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருந்ததுங்க நம்ம மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி. நாங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே லேட் ஆகி போச்சுங்க. ஸோ அம்மா வீட்டில் வெளியில் லைட் இல்லாதனால கொஞ்சம் இருட்டாயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம். எல்லா மாடுகளோட கொம்பையும் வந்து கொஞ்சம் லைட்டாக சீவி விட்டு அதுகளுக்கு அழகான ஒரு ரெட் கலர் பெயிண்ட் வாங்கிட்டு வந்து மம்மி எல்லா மாட்டுக்கும் நல்லா நீட்டாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாடுகள் தான் நம்மளோட விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் அதை நம்ம காப்பாற்றணும். அதுக்காக இந்த மாட்டுப் பொங்கலை வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக சூப்பராக கொண்டாடுவோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக நிற்கிது பார்த்தீங்களா? எந்த ப்ராப்ளமும் இருக்காதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா மாடுமே ரொம்ப சாஃப்டான மாடு. இப்போ எல்லா மாடுகளுக்கும் வந்து பெயிண்ட் அடிச்சாச்சு. அப்பா வந்து மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி மாடு வந்து ரொம்ப வயிறு குறைவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போய் வேக வேகமாக சீம்பிள் அறுத்துட்டு வந்து மாட்டுக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ மாடெல்லாம் வந்து சீம்பிள் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ளே நானும் அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே இருக்கிற ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பித்தோம். நம்மளுடைய குட்டி ஆட்டுக்கு கொம்பு இல்லாதனால ஒன்லி ராம மட்டும் அம்மா போட்டு விட்டாங்க. பாருங்கள் நம்ம ஒயிட் எவ்வளோ சூப்பராக இருக்குவான்னு. அதுக்கு நடுவில் என் பையன் வந்து ஹாயா அம்மாயோட விளையாடிட்டு இருந்தான். சுற்றுவமா சுற்றுவமான்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தான். வேலை செய்கிற கேப்பில் உள்ளே போயிட்டு பேரனை கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சிட்டு அடுத்து மறுபடியும் வேலை பார்க்க நானும் அம்மாவும் கிளம்பியாச்சு. சிம்பிளெல்லாம் எடுத்து கொண்டு வந்து அப்பா வந்து எல்லா மாட்டுக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மாடு வந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பிச்சிச்சு.
இது வந்து எங்கள் சாமிக்கு விட்டுருக்குற கெடா குட்டி. ஸோ அதுக்கும் பெயிண்ட் அடித்தாச்சு. நம்மளோட குட்டிஸ் வரவே மாட்டேன்ட்டான் இந்த ஆடி. ஆமாம், எங்கள் அம்மா பிடிச்சி இழுத்து அதுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டுட்டாங்க. யாரையும் பக்கத்தில் விட மாட்டான். இப்போ நானும் என் தம்பியும் சேர்ந்து கரும்பெல்லாம் வந்து நிற்க வச்சு கட்டுறதுக்காக கட்டுத்தரையில் வந்து ரெண்டு பக்கமும் குழி தோண்டி கரும்பை வந்து ரெண்டு பக்கம் நிற்க வச்சு அம்மாவும் தம்பியும் கட்டினாங்க. வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே இருட்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் செய்ய செய்ய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எல்லோரும் ஆளுக்கு ஒரு வேலையை செய்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இப்போ வந்து காப்பு கட்டியாச்சு. வேப்பிலை, ஆவாரம்பூ, பூளைப்பூ மூணையும் சேர்த்து காவல் கட்டியாச்சு கரும்பில். அதுக்கப்புறம் 7 கன்னிமார் வந்து காவலுக்கு வந்து வச்சு சாமி கும்பிடணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கல்லை வந்து நானும் என்னுடைய தம்பி மருமகளும் சேர்ந்து எடுத்துட்டோம். செலக்ட் பண்ணி எடுத்து கொண்டு போய் வச்சாச்சு. ஸோ அந்த 7 கன்னிமாரி வைக்கிறதுக்கு அம்மா வந்து மண்ணெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. மண்ணை ரெடி பண்ணி அது மேலே வந்து அப்படியே லைனாக 7 கன்னிமாரை வந்து வச்சாச்சு. 7 கன்னிமாரியும் வந்து தண்ணியில் நல்லா கழுவி வச்சுட்டு அதுக்கு வந்து சந்தனம், குங்குமம், திண்ணூரெல்லாம் வந்து போட்டு பட்டை போட்டு நல்லா வச்சாச்சு.
வந்து கட்டு பட்டியை காப்பத்துறது கன்னிமார் பட்டி.
கூடவே வந்து மஞ்சள் பிள்ளையாரும் சாம்பல் பிள்ளையாரும் பிடிச்சி சாணி பிள்ளையாரும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போது நவதானியங்களை வந்து இந்த சாணி தொட்டிக்குள்ளே உள்ளே ஊற்றி அம்மா ரெடி பண்ணிட்டாங்க.
அவர் நான் பார்க்க மாட்டாரு.
நம்ம வந்து மாட்டுப்பொங்கல் அப்படின்னாவே வந்து விவசாயத்தை காக்கிறதுக்காக தானே நம்ம வந்து கொண்டாடுறோம். அதனால் நவதானியங்களை வந்து சாணியில் உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு தொட்டி மாதிரி உருவாக்கி அதுக்குள்ளே உள்ளே வச்சாச்சு. இது வந்து காதோல கருவமணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அம்மா. பாருங்கள், இப்படி தான் இருக்குது காதோல கருவமணி. இப்போ பொங்கல் எல்லாம் ஆல்ரெடி நான் வச்சுட்டேன், நான் தான் வச்சேங்க. இப்போ அம்மா வந்து எல்லாம் படையல் போட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 7 கன்னிமாருக்கு வந்து 7 கரண்டி பொங்கல் அம்மா வந்து எடுத்து வச்சாச்சு.
என்னம்மா?
அப்பா வீட்டில் சாமி கும்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நான் தான் வந்து தேங்காயெல்லாம் உடச்சி சாமி கும்பிட ஆரம்பித்தேன். தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு தீபார்த்தனை காமிச்சாச்சு.
இரு இரு இரு.
அடுத்து நம்ம பையனும் மாடுகளை வெளிவிட்டு சாமி கும்பிட்டாரு. சாமி கும்பிட்டுட்டு மாட்டுக்கு வந்து பிரசாதம் கொடுத்துட்டு மாடுகளை வந்து 3 டைம் சுற்றி வந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி கத்திட்டு சாமி கும்பிட்டோம்.
இங்கே கூட நல்லா தெரியும்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
3 முறை சுற்றி வந்ததுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து பொங்கல்லாம் ஊட்டிட்டு நம்மளுடைய பெரிய மாடு எப்படி பொங்கல் சாப்பிட்றா பாருங்க. மற்ற மாடுகள்லாம் கூட கொஞ்சம் பொங்கல் வேணான்னு சொல்லிட்டாங்க. பட் நம்ம பெரிய வந்து நல்லா சுவைச்சு சாப்பிட்றா பொங்கலை, சக்கரை பொங்கலை. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாடை வந்து இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் வந்து தாண்ட வைக்கிறான் என்னுடைய தம்பி. அவ்வளோதாங்க, மாட்டுப் பொங்கல் வந்து ரொம்ப சிறப்பாக சூப்பராக அம்மா வீட்டில் கொண்டாடியாச்சு. நீங்களாம் எப்படி கொண்டாடுனீங்க மாட்டுப் பொங்கலை உங்களோட கிராமத்தில் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.